வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் தான் இருக்கிறோம். இன்று இரவு வேளை பூசையில் அம்பாள் வீதி உலா பவனி வர இருப்பதால் இன்று எல்லாம் தயாராக நடக்கி நடந்து கொண்டிருக்கிறது பூசை வேலைகள். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அம்பாள் பவனி வரும் வேளையில் அங்கு சேவை செய்வதற்காக இலங்கை முதலுதவி சங்க இந்து சமய தொண்டர் சபை படையினர் தமது சேவைக்காக செல்ல தயாராகும் தருணத்தை இங்கு அவதானிக்கக்கூடியவாறு உள்ளது. இவர்கள் பாதுகாப்பு மற்றும் வீதி ஒழுங்கமைப்பு போன்ற பல சேவைகளை ஆலயங்களில் செய்து வருகின்றனர். பார்த்தீங்கன்னா அனைவரும் இப்பொழுது அங்கு சேவைக்காகத்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து சப்பர திருவிழாக்கு முதல் நாளே இங்கே வந்ததாக சொன்னார்கள். வந்து இங்கே தங்கி தமது ஏற்பாடுகளை தங்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்ததாக கூறினார்கள். இப்பொழுது அம்பாள் வீதி உலா பவனி வர இருப்பதால் அதற்காக தாங்கள் சேவையை செய்வதற்காக செல்கிறார்கள் என என்னிடம் கூறினார்கள். நாம் அவர்களுக்கு பின்னால் சென்று நாம் இவர்களை பார்ப்போம். இங்கு ஆண் தொண்டர் மட்டுமின்றி வயதான மற்றும் பெரியவர்கள், வயதான பெண்கள், இளம் பெண்கள் என்று பல தொண்டர்கள் இவ் அமைப்பில் பணியாற்றி வருகின்றனர். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்பாள் முன் வாசல் கிட்ட வந்து விட்டோம்.
இப்பொழுது
பார்த்தீங்கன்னா அம்பாள் உள்ளிருந்து வெளிவரும் அந்த காட்சியினை நாம் காணக்கூடியதாக உள்ளது. பக்தர்கள் பின் சூழ்ந்து வருகின்றனர். இங்கு இலங்கை முதல் சங்க இந்து சமய தொண்டு சபையின் ஆணையாளர் தனது கண்காணிப்பு சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அது இங்கு அவதானிக்க முடிகிறது. மற்றும் அவர்களின் தொண்டர் சபை படையினர் அம்பாளை சூழ மற்றும் சுற்றுப்புற சூழலில் பாதுகாப்பாக நின்று நின்று கொண்டிருக்கின்றனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா இர இரண்டு கரைகளிலும் இலங்கை முதல் சங்க இந்து சமய தொண்டர் சபையின் உறுப்பினர்கள், அதாவது தொண்டர் படையினர் தங்கள் கைகளை கோத்தவாறு அம்பாள் இங்கு வர பாதையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அம்பாள் இப்பொழுது பவனி வந்து கொண்டிருக்கும் வேளையில் பக்தர் ஒருவர் அம்பாளின் பின் பின்பால் அங்க பிரதர்சனை செய்து கொண்டு செல்கிறார். அதற்கு உதவிகரம் புரியுமாறு இலங்கையில் இந்து சமய தொண்டு சபையினர் இங்கு அவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் அவர்களுடன் பின் செல்ல இருக்கிறோம். பாருங்கள், நாங்கள் காணொலியின் மூலம் இங்கு நடைபெறும் அனைத்தையும் தங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கும் நான் உங்கள் தமிழ். அம்பாள் முன் சென்று கொண்டிருக்கிறார், பின்னால் பக்தர்கள் பரிசூழ சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கு மூன்று தொண்டர் சபையினர் இவருக்கு உதவி செய்து கொண்டு செல்கிறார்கள்.
இந்த இரவு வேளையில் ஆலயத்தை பார்க்கும்போது எவ்வளவு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை அளிக்கிறது. இந்த அலங்காரங்கள் போன்ற பல ஒரு மனதுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. தொடர்ந்து எங்கள் காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள். இங்கு நடைபெறும் அனைத்தையும் தங்களுக்கு இங்கு நேரலை மூலமாக நாங்கள் ஒளிபரப்பு செய்து கொண்டே இருப்போம். பார்த்தீங்கன்னா அம்பாள் முன் சென்று கொண்டிருக்கிறார். நாங்கள் எங்களது கொஞ்சம் பின்னாடி தான் நிற்கிறோம். இங்கு அந்த தொண்டர்கள் அவரை பாதுகாப்புடன் அவருக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அது இங்கு காணக்கூடியதாக உள்ளது.
இப்போது பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து வீதி உலா வலம் வந்த பிறகு இப்பொழுது முன் ஆலயத்தின் முன்புறம் வந்து அடைந்துள்ளது. இங்கு தொண்ட சபையினர் தங்கள் கண்காணிப்பு வேலைகளிலும் பாதுகாப்பு வேலைகளையும் சரியான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நன்கு இங்கு அவதானிக்கக்கூடியவாறு உள்ளது. இப்பொழுது நயினையில் குடியிருக்கும் நாகபூசணி அம்பாள் ஆலயத்தினுள் செல்லும் அக்காட்சியினை நாம் காணக்கூடியதாக உள்ளது. அங்கு அதற்கு வழிகளை அமைத்து கொடுக்கும் வகையில் இலங்கை முதலுதவி சங்க இந்து சமய தொண்டர் சபையினர் ஒழுங்கமைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் அந் அம்பாள் உள் செல்லும் க அந்த காட்சியினை காணக்கூடியதாக உள்ளது. இத்தொண்டர் சபையினர் இவர் இவரின் வேண்டுதல் நிறைவேற்றும் வரை அவருக்கு பாதுகாப்பாக உதவிகளை செய்து வந்து கொண்டிருக்கிறார். நான் காணொலியை பதிவு செய்து வந்து கொண்டிருந்த போது இவர்கள் தொடர்ந்து அவருக்கு பின்னாலே வந்து கொண்டிருக்கிறார்கள். இத்துடன் இக்காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்னொரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களின் தமிழ்.